மறைந்தும் மறையாமல் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதகுலம் போற்றும் மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு தொடங்கி ஓராண்டுக்கு மேலாகியும் பல்வேறு கோணங்களில் கலைஞருடைய புகழை பாடுவதற்கு காரணமாக இருக்கின்ற ஒப்பாரும் மிக்காரும் இல்லா எங்கள் உயிரினும் மேலான தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய நல்லாசியோடு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற சட்டமன்ற நாயகர் என்ற தலைப்பிலே 38 மாவட்டங்களில் நடைபெற்ற பேச்சு போட்டியை தொடர்ந்து முதல் பரிசுக்கு உரியவர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற 65 முதல் பரிசு பெறுகின்றவர்களையும் துணையாக பரிசுகள் பெறுபவர்களையும் வாழ்த்துகின்ற அவருடைய பேச்சாற்றலை பாராட்டி சான்றிதழ் பெறுகின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கல்விக்காக தமிழ்நாடு அரசு மேற்கொள்கின்ற பணிகளுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கின்ற ஒன்றிய அரசுடைய நிலையை குறித்தும் தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமை ஐயா சட்டப்பேரவையுடைய தலைவர் அப்பாவு அவர்களே, சட்டப்பேரவையில் அவர் பேச சொன்னால்தான் நாங்கள் பேச முடியும். அவர் எங்களை நிறுத்த சொன்னால் உடனே நிறுத்திவிட வேண்டும். ஆனால் இங்கே அப்படியல்ல. அவர் பேசிய பிறகும் எங்களுக்கு பேசுகின்ற நல்வாய்ப்பு கிடைத்திருக்கின்ற இந்த விழா குழுவினருக்கு என்னுடைய மகிழ்ச்சி கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நிகழ்ச்சியுடைய நோக்கம் சமகாலத்தில் வாழ்ந்த கலைஞர் அவருடைய புகழ், கலைஞர் அவருடைய மொழிப்பற்று, கலைஞர் அவருடைய நல்லெண்ணத்தால் பெறுகின்ற மக்கள் நல திட்டங்கள், சட்டமன்றம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று உலகிற்கே எடுத்து காட்டிய அவருடைய பணி, இவைகளை நம்முடைய மாணவ செல்வங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி. ஆனால் ஒரு காலத்தில் ஏட்டை பிரட்டி பிரட்டி படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுகின்ற காலம், தோல் நிறைய புத்தகங்களை தோளில் சுமந்து கொண்டு பள்ளிக்கு செல்கின்ற காலம். ஆனால் இந்த காலம் அப்படியல்ல. கையடக்க கணினியிலேயே அனைத்தையும் தெரிந்து கொள்ளுகின்ற காலம் இந்த காலம் என்பதால் இந்த மாணவ செல்வங்களுக்கு நான் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை இல்லை என்பதை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த போட்டியை பொறுத்தளவில் ஒன்றே ஒன்றுதான் என்னுடைய கருத்து.
எப்படி கலைஞர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஜாதி மத இனங்களுக்கு அப்பால் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்பதை போற்றினாரோ அந்த வகையில் இந்த நிகழ்வும் நடந்திருக்கின்றது. இதில் முதல் பரிசுக்கு தேர்வாகின்ற பட்டியலை என்னிடம் காண்பித்த பிறகு வரிசையாக பார்த்தேன். இதில் தமிழ் கூறும் நல்லுள்ளங்கள் படைத்த வெறும் தமிழ் பேசுகின்றவர்கள் தான் இருப்பார்கள் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இந்த பட்டியலில் பார்த்தால் இந்துக்களும் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்களும் இருக்கின்றார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கின்றார்கள் என்றாலே இந்த நிகழ்ச்சி ஒரு சமத்துவ நிகழ்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.